வரம்பெறுவரையுற வேண்டாம் ஒன்றும் வேயன தோலுமை பங்கன் வெண்காட்டு முக்குல நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. வேண்டத்தக்கது அறிவோய்னி வேண்ட முழுதும் தருவோய்னி வேண்டும் அயன்மார்க் அறியோய்னி வேண்டி என்னை பணிகொண்டாய் வேண்டி நீ யாது அருள் செய்தாய் யானும் மதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பமன்றே. பன்னெடுங்கால பணி செய்து பழையோர் தாம்பலர் ஏம்பலித்திருக்க என் நெஞ்சி நெடுங்கோயில் விட்டிருந்த எளிமை என்றும் நான் மறக்கேன். மின்னடும் புருவத்து இளமையில் அணையார் விலங்கல் செய் நாடகசாலை இன்னடம் பயிலும் இஞ்சி சூழ் தஞ்சை ராச ராசேச்சரத்திவருக்கே. மிண்டு மனத்தவர் கோமீன்கள் மெய்யடியார்கள் உறைந்தோமின் கொண்டும் கொடுத்தும் குடிகுடி ஈசற்காட்சைமின் குழாம் புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவில்லாதோர் ஆனந்த வெல்ல பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. சிவனடியை சிந்திக்கும் திருப்பெருக்கு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் ஓமையிலா கலைஞானம் உணர்வரிய மெய்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் அந்நிலையில். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கோல் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் ஸ்ரீ அறவளர்த்த நாயகுடன் உரை குறுங்காலீஸ்வரா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
நாங்கள் காலைல வரோம், ஆத்ம திருப்தியாக பண்ணுறோம்.
பாருங்க, ஆமா, உங்களை உங்களை பாருங்க, எவ்வளவு கவனிக்கிறாங்க பாருங்க. டைம் ஆச்சு.